நம்மை போன்று மனிதர்களாக இந்த பூமியிலே வாழ்ந்து வளர்ந்து பேருண்மைகளை கண்டறிந்து ஞானத்தின் வழித்தொடராக பெற்ற விண் சென்ற மா மகரிஷிகளும் சித்தர்களும் ஞானிகளும் அவருடைய செயலாக்கங்கள் எப்படி இந்த பூமிக்குள் செயல்படுகிறது, எப்படியெல்லாம் வந்து செல்கிறார் என்பதை ஈஸ்வர பற்றுதலை உணர்த்துகின்றார்கள். ஆக இயேசு மகான் எப்படி வந்தார், ஆழ்வார்கள் எப்படி சக்தி பெற்றார்கள், நாயன்மார்கள் எப்படியெல்லாம் வந்தார்கள். ஆக சூட்சும நிலை கொண்ட பெரியோர்கள் எல்லோரும் தன் நிலைக்கு உகந்த உடல்களை, அதைத்தான் பெரியோர்கள் என்றால் இங்கே ரிஷிகள், ஞானிகள், சித்தர்கள் பிறவி எடுக்காமலேயே இவ்வுலகில் எப்படி செயல்படுகின்றார்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆக பல ஆழ்வார்களோ நாயன்மார்களோ பிறவியிலிருந்து அந்நிலை அவர்கள் பெற்று வரவில்லை. சில உடல்கள் அவ்வுடலில் இருந்து ஆவி பிரிந்து சென்ற பிறகு அவ்வுடல்களை எல்லாம் இந்த ரிஷிகள் ஏற்றுக்கொள்கின்றார்கள். ஏன் அந்த உடலில் இருந்து சென்ற ஆவிக்கு அதே உடலில் திரும்ப வந்து செயல்பட முடிந்திடாதா என்று கேட்கலாம். ஏனென்றால் உடலுடன் இருக்கும் பொழுது அவ்வாவிக்கு எந்த நிலையில் சக்தி பெற்றதோ அந்த நிலையில் தான் செயல்பட முடியும். உடலை விட்டு பிரியும் பொழுது பயத்துடனும் உடலில் உள்ள வலியோ வேதனையோ கொடுமையினாலோ அத்தகைய ஆன்மா உடலை விட்டு பிரிந்திருந்தால் அந்த உணர்வுடன் மீண்டும் இந்த உடலை ஏற்று செயல்படுத்திட முடிந்திடாது. அந்நிலையில்தான் பல ஞானங்கள் பெற்ற, குறிப்பாக இவ்வுலகுக்கு இன்னும் தொண்டு செய்ய வேண்டும், மக்களுக்கு உயர்ந்த நிலையை வழிகாட்ட வேண்டும் என்ற ரிஷிகள், ஞானிகள், அந்த பெரியவர்களுடைய உணர்வுகள் இந்த உடலில் வந்து இந்த உடலை ஏற்று அவர்கள் செயல்படுத்த தொடங்குகிறார்கள். ஆக இயேசு பிரானும் சாதாரண ஆட்டு இடையனாகத்தான் இருந்தார். ஆடு மேய்க்கும் பொழுது அவர் உடலை ஒரு கருநாகம் தீண்டுகின்றது. அந்த நேரத்தில் அவர் உடலில் அந்த உயிரான்மா பெறுகின்றது. அப்பொழுது அந்த உடல் கெடாத நிலையில் இருந்ததால் அவர் சிறுவனாக அன்பு கொண்டிருந்த அவர் தாய் தந்தையரின் நிலை அறிந்த ஒரு மாபெரும் ரிஷி அந்த உடலை ஏற்றுக்கொள்கின்றார். அந்த உடலிலிருந்து மக்களுக்கு நல்வழி புகட்டும் நிலையாக அவர் எத்தனை நிலைகளை அதற்கு பின் வழிநடத்தினார். ஆக அவர் எங்கெல்லாம் வாழ்ந்தாரோ அந்த நிலைகளுக்கு இன்றும் வந்து மக்களுக்கு நல் உணர்வுகளை ஊட்டுகின்றார். ஆனாலும் அங்கு அதை ஏற்று செயல்படும் நிலைகள் இன்று அரிதாகிவிட்டது. ஆனால் நாம் ஜெபம் பெற்று அந்த இயேசு பிரானுடைய உணர்வுகளை நுகர்ந்தோம் என்றால் அவரின் உண்மை நிலையை உணர்ந்திடலாம். காரணம், பல ரிஷிகளும் தவ முனிவர்களும் சக்தி பெற்ற மகா ஞானிகளும் மகா ஞானிகளும் நம் நாட்டிலே ஆதியிலிருந்தே தோன்றிய நாடுதான் இந்திய நாடு. அதனால்தான் இன்றும் இங்கே தெய்வ நம்பிக்கை அதிகமாக உள்ளது. தெய்வத்தின் மேலே ஒரு பக்தி, ஒரு பயம் இன்றும் தொடர்ந்து கொண்டுள்ளது.
அந்த ஆண்டவனின் சக்தியை ஈர்த்து ஏற்கும் நிலையை இந்த உடலுடன் நாம் உள்ள நிலையிலேயே அதை உணர்ந்து அறிந்து அதன் வழி நாம் செயல்பட்டோம் என்றால் இந்த உடலுக்கு பின் நாம் அதாவது ஆவி உலகிலே சென்று அவதிப்பட வேண்டியதில்லை, பல ஜென்மங்கள் பெற வேண்டியதில்லை. இந்த உண்மைகளை எல்லாம் உணர்ந்து கொள்ளுங்கள், அதன் வழி செயல்படுங்கள். நமக்குள் இருக்கும் ஈசனின் சக்தியால் ஊட்டம் பெற்று நம் உயிரான்மாவை உன்னதமான நிலைக்கு கொண்டு வர வேண்டும் என்று நாம் வாழ்ந்திட வேண்டும். ஏற்கனவே சொன்னது போன்றுதான் இந்த உடலை எந்த அணுவும் ஏற்கும் நிலையில் உள்ளதால் இந்த உடலை நாம் தீமையான செயல்களுக்கு ஆட்படாதபடி அல்லது தீய அணுக்களின் ஏவலுக்கு ஆளாகாதபடி ஆளாக்கி விடாதபடி நல்லோர்களின் ஆசி, இங்கே நல்லோர்களின் ஆசி என்றால் மகரிஷிகள், ஞானிகள், சித்தர்கள் அவருடைய ஆசி பெற்று அந்த வழியிலேயே நாம் நம்முடைய எண்ணத்தையும் ஜபத்தையும் நாம் கூட்டிக் கொண்டு வாழ்ந்தால் எந்த சந்தர்ப்பத்திலும் நமக்கு அந்த நல்லோரின் உணர்வு எப்படி மற்ற உடல்களில் அந்த பெரியவர்கள் அவர்கள் இயக்கி தானும் வளர்ச்சி பெற்று புகுந்த உடலில் இருக்கக்கூடிய ஆன்மாவுக்கு உயர்ந்த நிலை பெறச் செய்து சுற்றியுள்ள அனைவருக்கும் நல்வழி புகட்டி அனைவரும் உயர்த்த நிலையாக செயல்படுவது போன்று ஏன் அதிலே நாமும் ஒருவராக இருக்கக்கூடாது என்ற நிலையில் அந்த நல்லவர்களின் ஆசி பெற வேண்டும் என்ற நோக்கத்திலேயே தனக்குள் இருக்கும் ஈசனின் சக்தி அதற்கு பயன்படுத்தி இந்த உயிரான்மாவை அழியா நிலை ஒவ்வொருவரும் பெறச் செய்யுங்கள், பிறந்த பயனை பெற்றே வாழ்ந்திடுங்கள். ஆகையினால் நாம் நல்வினையோ தீவினையோ இதையெல்லாம் நாம் எடுக்கக்கூடிய சந்தர்ப்பத்தினால் வருவதுதான். ஆக அந்த ஈசனின் சக்தியை நல்வினையை பெறக்கூடிய பயனாக நாம் அந்த நிலைகளுக்கு இயக்கி அதன் வழி மகரிஷிகள் ஞானிகளுடன் அருள்வட்டத்திலே இணைந்து வாழ வேண்டும் என்ற நிலையாக அவருடைய உணர்வுகள் நமக்குள் செயல்படும் விதமாக நாம் பண்பட்ட நிலையில் பரிபக்குவமாக வாழ வேண்டும் என்று ஈஸ்வரப்பட்டுவிலே உணர்த்துகின்றார்கள்.